பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் ආයුබෝවන්. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் பதுளை மாவட்டத்தில் தராசு சின்னத்தில் சிறுபான்மை சமூகம் சார்ந்து நான் போட்டியிட்டேன் என்பது யாவரும் அறிந்த விடயமே. இந்த அரசியல் பிரவேசத்தின் போது எனக்கு உறுதுணையாக இருந்த, எனக்கு வழிகாட்டிய, எனக்கு வாக்களித்து, எனக்கு ஆதரவளித்த எனது உறவுகளுக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். அவர்களுக்கு நன்றி கூறும் முகமாகவே இந்த காணொலியை நான் பதிவிடுகின்றேன். அதற்கு முன்பதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் பதுளை மாவட்டத்தில் வெற்றியீட்டிய சகல உறுப்பினர்களுக்கும், அதேபோன்று தேசிய ரீதியில் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள சகல உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோன்று மிக முக்கியமாக அரசியலில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தி மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பெற்ற அரசாங்கத்தில் உள்ள சகல உறுப்பினர்களுக்கும் அதேபோன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுடைய மக்கள் சேவை சிறந்த முறையில் மக்கள் மயப்படுத்துவதற்கு இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இறைவன் அவர்களுக்கு எப்போதும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றேன். அத்தோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் என்பது ஒரு சவால் மிக்கதான ஒரு தேர்தலாக இருந்தது. இந்த சவால் மிக்கதான தேர்தலில் தனியொருவனாக வந்த எனக்கு பாராளுமன்ற தேர்தலில் நான் கையொப்பமிட்டதிலிருந்து இந்த பாராளுமன்ற தேர்தல் முடியும் வரையும் எனக்கு உறுதுணையாக இருந்த, எனக்கு ஆலோசனை வழங்கிய சகோதரர்கள் சகோதரிகள் பலர் உள்ளனர். மிக முக்கியமாக வெளிநாட்டில் உள்ள எங்களுடைய சகோதரர்கள் பலர் எனக்கு தனிப்பட்ட ரீதியில் தொலைபேசி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொண்டு அவர்களுடைய ஆதரவையும் ஆலோசனைகளையும் குடும்ப ஆதரவையும் வழங்கியிருந்தார்கள். அவர்களுக்கு முதலாவது எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களை நான் எப்போதும் மறப்பதும் இல்லை. அதே போன்று மிக முக்கியமாக இந்த பதுளை மாவட்டத்தில் சமூக சேவையில் இருக்கக்கூடிய பல உலமாக்கள், மிக முக்கியமான உலமாக்கள் பலர் இருக்கின்றார்கள். அவர்கள் அவர்களுடைய சொந்த அரசியலை விட்டு அல்லது அவர்களுடைய பிரதான அரசியல் கொள்கைகளை எல்லாம் விட்டு மிக முக்கியமாக என்னுடைய அரசியல் பயணத்திற்கும் முஸ்லிம்களுடைய சிறுபான்மையுடைய அரசியல் பயணத்திற்காகவும் ஒன்றிணைந்து எனக்கு எனக்கு ஆதரவு அளித்தார்கள். அந்த உலமாக்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களை நான் எப்போதும் கண்ணியமாக நினைக்கக்கூடிய உலமாக்கள் என்று நான் குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். அதே போன்று மிக முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிடும் போது கற்ற நான் கற்ற ஆசிரியர்கள் பலர் எனக்கு ஆலோசனைகளோடு எனக்கும் ஆதரவையும் வழங்கினார்கள். அந்த ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள், என்னுடைய சக ஆசிரியர்கள், எனது தோழர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று மிக முக்கியமாக எனக்கு இந்த நான் பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் கையொப்பமிட்ட திகதியிலிருந்து இந்த பாராளுமன்றம் இறுதி திகதி வரை என்னுடன் பயணித்த பல உறவுகள் இருக்கின்றார்கள். அவர்கள் எந்த விதமான ஒரு ரூபாவை கூட என்னிடமிருந்து எதிர்பார்க்காமல், ஒரு காசு கூட என்னிடமிருந்து எதிர்பார்க்காமல் என்னுடன் பயணித்த உறவுகள் என்றால் அவர்கள் இருக்கின்றார்கள். நான் நினைக்கிறேன் இலங்கையில் அவர்கள் மாத்திரம்தான் எந்த விதமான அரசியலிலும் ஒரு ரூபாய் கூட காசை எதிர்பார்க்காமல் சமூகத்திற்காகவும் எனக்காகவும் பாடுபட்ட உறவுகளாக நான் அவர்களை பாது பார்க்கின்றேன். எனவே அந்த உறவுகளுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று மிக முக்கியமாக எனது கூட்ட பிரச்சார நடவடிக்கைகளுக்கு ஈடுபட்ட சகலருக்கும், அதே போன்று என்னுடைய கூட்டங்களை ஏற்பாடு செய்து தந்த, ஒவ்வொரு இடத்திலும் ஏற்பாடு செய்து தந்த சகல உறுப்பினர்களுக்கும், அதே போன்று சகல எனது தோழர்களுக்கும் எனது சகோதரிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய வாக்குகள் அளித்து அல்லது உங்களுடைய ஆதரவுகள் அளித்து என்னை பதுளை மாவட்டத்தில் ஒரு சிறுபான்மை சமூகம் சார்ந்த ஒரு அரசியல் பிரமுகராக்கிய உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு, இறைவன் உங்களுக்கு எப்போதும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வையும் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். அதே போன்று மிக முக்கியமாக எதிர்வரக்கூடிய இரண்டு தேர்தல்கள் எதிர்வரக்கூடிய காலங்களில் வர இருக்கின்றது. இந்த தேர்தல்களில் மிக முக்கியமாக சிறுபான்மை சமூகம் என்ற அடிப்படையில் நாங்கள் ஒன்றிணைந்து இந்த கட்சி வெறிகளை எல்லாம் அகற்றி ஒவ்வொரு அரசியல் தலைமுறைகளும் அரசியல்வாதிகளும் அரசியல் தொண்டர்களும் ஒன்றிணைந்து பயணிக்க முயற்சிக்க வேண்டும். அப்போதே மாகாண சபையிலும் சரி, பிரதேச சபையிலும் சரி, தங்களுடைய மக்கள் நலன் சார்ந்த செயல் திட்டங்களை எங்களால் கொண்டு செல்ல முடியும். எங்களுடைய பிரதிநிதித்துவங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். எங்களுடைய பிரதிநிதித்துவங்களை மேம்படுத்த முடியும். அதே போன்று நீங்கள் தெரிவு செய்யப்படும் தெரிவு செய்யப்படும் போது சமூகத்திற்கும் நாட்டிற்கும் அதே போன்று எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கும் பொருத்தமான அரசியல் தலைமுறைகளை தெரிவு செய்வதற்காகவும் அவர்களை ஒன்று கூடும்படியும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அவர்கள் ஒன்று கூடும் பட்சத்தில் எல்லோரும் ஒன்றிணைந்து நாங்கள் சமூகத்திற்கான அரசியல் ஒன்றை செய்ய முடியும், நாட்டிற்கான ஒரு அரசியல் ஒன்றை செய்ய முடியும். இந்த கட்சி கொள்கைகள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு வாருங்கள், அனைவரும் ஒன்றிணைந்து எங்களுடைய சமூகம் சார்ந்த நலத்திட்டங்களை மேம்படுத்துவதற்காக எதிர்கால அரசியலில் நாங்கள் ஒன்றிணைந்து பயணிப்போம். அவ்வாறு வரும் பட்சத்தில் எங்களுடைய புத்திஜீவிகள், உலமாக்கள், அதிபர்கள், நலன் விரும்பிகள், பாமர மக்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த செய்தியை மிக முக்கியமாக குறிப்பிடுகின்றேன். எதிர்வரக்கூடிய பாரா மாகாண சபை தேர்தல், பிரதேச சபை தேர்தல் என்று என்பவற்றில் பிரிவினைகளை அகற்றி ஒற்றுமையாக பயணிக்க எத்தனியுங்கள் என்று கூறி, அதே போன்று மீண்டும் ஒரு முறை எனக்கு வாக்களித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவுக்கு எனக்கு வாக்களித்து எனக்கு ஆதரவளித்த சகலரையும் நான் நேரில் வந்து சந்திக்கின்றேன்.